பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இந்த வாரம் நாமினேஷன் லிஸ்ட்டில் யார் யாரெல்லாம் இருக்காங்க, அதில் என்னெல்லாம் பஞ்சாயத்து கிரியேட் ஆச்சு. ஒரு கண்டஸ்டன்ட் சுபிக்ஷாவை நேற்று தான் நிறைய பேர் பிடிக்கும் பிடிக்கும் போல்டான பொண்ணு அப்படின்னு சொன்னவங்களே என்னம்மா அந்த பிள்ளை சிம்பத்தி கிராட் வச்சு விளையாடிட்டு இருக்கு அப்படின்ற அளவுக்கு அவங்க மேலே காண்டா இருக்காங்க. அப்படி என்னெல்லாம் நடந்ததுன்றதான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, இந்த வாரத்துக்கான நாமினேஷன் லிஸ்ட்டில் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். ஸோ கலையரசன் ஹையஸ்ட் ஓட்டிங் பன்னெண்டு பேர் அவரை ஓட் பண்ணியிருக்காங்க. கலையரசனை பார்த்தா அந்த வீட்டுக்குள்ளே கொஞ்சம் பயமாக தான் இருக்கு போல இருக்கு எல்லாருக்கும். மனுஷன் ஆல்ரெடி வேற ஒரு ட்ராக்ல இருந்தார், அப்பப்போ அங்கங்கெல்லாம் பேசுவார், மேஜிக் நிறைய பிளாக் மேஜிக் இந்த மாதிரி வித்தைகள்லாம் காட்டுற மனுஷனாச்சு, நமக்கு ஏதாவது பண்ணிடுவாரோ உள்ளே இருந்தான்ற பயம் போல இருக்கு எல்லாருக்கும். ஸோ கலையரசன் ஆக்சுவலி கலையரசன் ரொம்ப சைலண்டாக இருக்காரு. ஈவன் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் கூட அவரை பார்க்கவே முடியறதில்ல. அவராக யார்ட்டையும் பேச மாட்டார். யாராவது அவர்கிட்ட பேசினாங்க அப்படின்னா மனுஷன் பதில் சொல்கிறாரு, அப்பப்போ லைட்டாக டான்ஸ் ஆடுறாரு. அவர் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன்லேயே எப்பயாவது தான் காட்டுறாங்க. அப்போ லைவ்ல மனுஷன் சுத்தமாக வர மாட்டார், ரொம்ப சைலண்டாக இருக்காரு. அவரை எதுக்காக எடுத்தாங்க அப்படின்ற மாதிரி டீமே யோசிக்கும். ஏண்டா டே நீ வெளியே அவ்வளோ பஞ்சாயத்து பண்ண அதை நம்பி உன்னை உள்ளே விட்டா நீ ஒன்றுமே பண்ண மாட்டேன்றா அப்படின்ற மாதிரி கலையரசன் ரொம்ப சைலண்டாக தான் இருக்காரு. அண்ட் அடுத்ததாக பஞ்சாயத்துக்கே பேர் போனால் நம்ம திவாகர். ஸோ திவாகருக்கு ஏழு ஓட்டு கிடச்சிருக்கு. ஸோ திவாகரை நிறைய பேர் சொல்கிறது வந்துட்டு அவர் வாலண்டியராக வந்து நிறைய பிரச்சனை கிரியேட் பண்ணுறாரு, தெரியணுன்றக்காக ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்காரு, ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது, பேசிக்கிட்டே இருக்காரு அப்படின்ற மாதிரி. ஸோ திவாகர் ஒரு இரிட்டேட்டிங் பர்சன் தான். ஆனால் இவனுங்க சேர்ந்து எல்லாரும் அவரை கலாய்ச்சி அடித்து அவரை பெரிய ஆளாக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ட் அடுத்ததான் பிரவீன் காந்தி. ஸோ பிரவீன் காந்தியும் ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக தான் இருக்குது. அவர் பேசினாலே எல்லாரும் பிளேட் போடுறாங்கன்னு கிளம்பி போயிடுறாங்க. ஸோ பிரவீன் காந்திக்கு நாலு ஓட் கிடைச்சிருக்கு. அடுத்ததாக பிரவீன் ராஜ். காலையில் திவாகர் அண்ட் பிரவீன் ராஜுக்கு சண்டை வந்துச்சு இல்லையா? ஸோ அவருக்கு மூணு ஓட்டு. ஏன்னா காலையிலே வந்து ஒரு ப்ராப்ளம் கிரியேட் பண்ணுறாரு. அண்ட் நம்ம திவாகர்லாம் ஒரு படி மேலே போய் சார் அவர் ஹானஸ்டாகவே இல்லை பிக் பாஸ், அவர் நடிக்கிறார் பிக் பாஸ், அவர் டார்கெட் பண்ணி என்னெல்லாம் டார்கெட் பண்ணிட்டு இருக்கார் பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி பிரவீன் ராஜுக்கு மூணு ஓட்டு வந்திருக்கு. அண்ட் அடுத்தா அப்சரா, ஆதிரை, வியானா இவங்க எல்லாருக்குமே மூணு மூணு ஓட்டு வந்திருக்கு. ஸோ இதில் வந்து இவங்க மூணு பேருமே, அது வியானா, ஆதிரை, அப்சரா இவங்க எல்லாருமே சைலண்ட்டாக தான் இருக்காங்க. பட் எனக்கு இதில் வந்து ஆதிரை மேலே ஏதோ ஒரு சின்ன நம்பிக்கை இருக்குது. ஆதிரை ஏதோ பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, லைக் அவங்க சைலண்ட்டாக முதல்ல அப்சர்வ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடித்து ஆடுவாங்கன்ற மாதிரி தோணுது ஆதிரையை பார்க்கும்போது. அண்ட் வியானாவை எடுத்துக்கிட்டா க்யூட் சாமிங் கேர்ள் அப்படின்ற மாதிரி ஒரு அழகான ஏஞ்சல் மாதிரி வீட்டுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. லவ் கண்டென்ட்டுக்கு மேடம் யூஸ் ஆவாங்க, பட் வேறு ஏதாவது கண்டென்ட் கொடுப்பாங்களான்னு தெரியல. அண்ட் அப்சரா ரொம்ப அழகாக இருக்காங்க, பொம்மை மாதிரி அழகாக மேக்கப் போட்டு இருக்காங்களே தவிர வேறு எதுவும் பேசவும் மாட்றாங்க. எனக்கு யார்ட்டையும் அப்படிலாம் பேச தெரியாது அப்படின்றாங்க. ஆனால் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நீங்கள் அப்படி தான் இருக்கணும். என்கிட்ட வந்து பேசுகிறவங்க கிட்ட மாதிரி தான் நான் பதில் சொல்லுவேன்னு இல்லாமல் நீங்களாவது ஒரு கான்வர்சேஷன் யார்ட்டையாவது ட்ரை பண்ணலாம். அதெல்லாம் ஒரு சிலர் பண்ண மாட்றாங்க. இந்த நாமினேஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி பிக் பாஸ் வந்துட்டு ஒரு கண்டிஷன் சொன்னார். என்ன அப்படின்னா, அந்த சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்காங்க இல்லையா, மொத்தம் ஏழு பேர் இருக்காங்க. அதில் மூணு பேருக்கு நாமினேஷன் ஃப்ரீ கொடுக்கலாம். அந்த மூணு பேர் யாருன்றதை நீங்களே பேசி, அந்த ஏழு பேர் இருக்காங்களே சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில், நீங்களே பேசி டிசைட் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டாங்க. ஸோ இந்த இடத்துல நான் நாமினேஷனுக்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறத விட நான் வருவேன்றதை நம்ம கொஞ்சம் போல்டாக பண்ணுறது ரொம்ப ஒரு அது வந்து ஒரு பிரில்லியண்டான கேமாக நான் பார்க்குறேன். அது நம்ம கம்ருதீன் ஆகட்டும், அரோரா ஆகட்டும், அதெல்லாம் சூப்பராக ஹேண்டில் பண்ணாங்க. லைக் நாங்கள் போய் மக்களை பார்த்துட்டு வந்துடுறோம் அப்படின்ற மாதிரி ஹேண்டில் பண்ணாங்க, அது நல்லா இருந்தது. அண்ட் அரோரா நான் நினச்சதை விட பயங்கரமான ஒரு கேம் ஆடுவாங்கன்ற மாதிரி தோணுது. ஏன்னா அரோரா பயங்கரமாக அப்சர்வ் பண்ணுறாங்க, எல்லார்கிட்டையும் பேசுகிறாங்க, எல்லாரோட பெர்ஸ்பெக்டிவும் எப்படி இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறாங்க, அப்சர்வ் பண்ணி அடிக்கணும் அப்படின்ற மாதிரி அரோராவும் நல்லா தான் விளையாடிட்டு இருக்காங்க. பட் இந்த ரம்யா ஜோலாம் அழுதுட்டாங்க, நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கேன், இதுக்கு மேலேயும் எனக்கு கஷ்டம்னா ஓகே, எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ வேண்டாம், நான் வெளியே போகிறேன் அப்படின்ற மாதிரி அழுதாங்க. அப்படி ரம்யா, ஸோ அப்படி ரம்யாவை ஸ்ட்ராங்குன்னு நிறைய பேர் அப்போவே நினச்சிட்டாங்க. பட் ரம்யா ரொம்ப இமோஷனலி வீக்காக இருக்காங்க, எதுக்கு எடுத்தாலும் அழுகுறாங்க. அழுகை உங்களை இப்போ காப்பாற்றுமே தவிர அடுத்த ஒரு இதுக்கே வந்து இந்த பொண்ணு எதுக்கு எடுத்தாலும் அழுகுது, அழுகை வந்து ஒரு வெப்பனாக யூஸ் பண்ணுது அப்படின்னு ரம்யாவை நாமினேட் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ நாம் அவங்க வந்து அப்படியே அழுது நாமினேஷன் ஃப்ரீ வாங்கிட்டாங்க. அடுத்ததாக நம்மளோட துஷார், அவருக்கும் வந்துட்டு எனக்கு அவரும் வந்து ரொம்ப வீக்காக காமிச்சிட்டார் தானே, அவருக்கும் நாமினேஷன் ஃப்ரீ கிடச்சிருச்சு. அண்ட் சுபிக்ஷாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அண்ட் சுபிக்ஷாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களும் நான் வந்து ஒரு மீனவ பெண், அந்த ஒரு கம்யூனிட்டிலேருந்து வந்து நான் இந்த அளவுக்கு வர்றதே பெருசு, ஸோ எனக்கு வந்து உள்ளே இருக்கணுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. பட் இது நம்மளோட இவங்களுக்கு சுபிக்ஷாக்கு எப்படி முடிஞ்சிருச்சு அப்படின்னா, அது நம்மளோட அறபோத ஆர்வ கோளாறான பார்வதி அண்ட் கனிக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் போச்சு. லைக் அவள் வந்து அவள் கம்யூனிட்டியை வந்து ரொம்ப வீக்காக காமிச்சிட்டா அப்படின்ற மாதிரி. ஸோ கனி வந்து கேட்குறாங்க சுபிக்ஷா கிட்ட, இப்போது நீ வந்து உன்னை நேற்று ரெப்ரசன்ட் பண்ணும்போது உன் வீடியோ பார்க்கும்போது அவ்வளோ போல்டாக இருந்த, அவ்வளோ கெத்தாக நான் மீனவ பெண் அப்படின்றத சொன்ன நீ தான் இன்னைக்கு வந்து அதையே காரணமாக காமிச்சு நான் வெளியே போகக்கூடாதுன்னு சொல்கிறேன். அப்போ நீயே வந்து இந்த கம்யூனிட்டிலேருந்து நான் வந்திருக்கேன் அப்படின் போது நீயே உன்னோட கம்யூனிட்டியை தாழ்த்திக்கிறியா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. பட் அவங்க இருந்து சுபிக்ஷா இல்லை நான் அப்படி மீன் பண்ணலை, எங்கள் சைட்லலாம் வந்து பொண்ணுங்களுக்கு உடனே ட கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, எங்கள் ஊரில் இருக்க பொண்ணுங்கள்லாம் சென்னைக்கு கூட வந்தது கிடையாது அப்படின் போது பார்வதி பிடிச்சிட்டாங்க. அப்போ நீ என்ன சொல்லியிருக்கணும், எங்கள் ஊர் பெண்கள் எங்கேயுமே வந்ததில்லை, ஆனால் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்னு சொன்னால் அது ஒரு பெண்களுக்கு வந்து இன்ஸ்பிரேஷன் அமையும். ஆனால் நீ உன் கம்யூனிட்டியை வந்து என் கம்யூனிட்டிலேருந்து யாருமே வந்ததில்லை, நான் வந்திருக்கேன்னு போது உன் கம்யூனிட்டியை இன்னும் நீ வந்து டவுன்கிரேட் பண்ணிட்ட அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ சுபிக்ஷாக்கு ஓ நான் சொல்ல வந்த அர்த்தம் வேற, பட் அது தப்பாக கன்வே ஆயிடுச்சோ அப்படின்ற மாதிரி. ஸோ சுபிக்ஷா கிட்ட ரொம்ப எதிர்பார்த்தாங்க நிறைய பேர் வந்து. நேத்தே பார்த்தோம் அப்படின்னா நாங்கள்லாம் சுபிக்ஷா சப்போர்ட்டர், அவங்களோட வீடியோ பார்த்ததுலேருந்தே நாங்கள் சுபிக்ஷாக்கு சப்போர்ட் பண்ண போகிறோம் அப்படின்னாங்க. ஏன்னா அந்த பொண்ணோட வீடியோ அவ்வளோ இன்ஸ்பிரேஷனாக இருந்தது. பார்க்கும்போது ஒரு சின்ன பொண்ணு ஒரு சின்ன ஊர்லேருந்து வந்து போல்டாக, நிறைய பேருக்கு கடல்னாலே பயம், ஆனால் அந்த கடலுக்கு மீன் பிடிக்க அப்பா கூட ஒரு பொண்ணு போகிறான்றது ஒரு பெரிய விஷயமா இருந்தது. ஸோ அந்த பொண்ணுக்கிட்ட நம்மளாம் நிறையா எதிர்பார்த்துட்டோம். எதிர்பார்த்துட்டு இப்போ அந்த பொண்ணு ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா சோஷியல் மீடியாவில் அந்த பொண்ணு சுபிக்ஷா பார்த்தீங்களா சிம்பத்தி ஓட்டு வாங்குறாங்க, சுபிக்ஷா பார்த்தீங்களா சிம்பத்தியாக எஸ்கேப் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஸோ பார்ப்போம், அந்த பொண்ணு ரொம்ப சின்ன பொண்ணு, அந்த பொண்ணுக்கு தெரியல தான், அந்த பொண்ணு வந்து மீனவ பெண் சுபிக்ஷா அப்படின்றத பெருமையாக தான் அவங்க இவ்வளோ நாள் எடுத்திருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல தன்னை பாதுகாத்துக்க அந்த பேரை அவங்க யூஸ் பண்ணது தப்பு தான். பட் அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம கேம் ஆட வந்திருக்கோம், சுபிக்ஷா அதை புரிஞ்சுக்குவாங்கன்னு தான் நினைக்கிறேன். நம்ம கேம் ஆட வந்திருக்கோம், நம்ம கேம் ஆடி ஜெயிக்கணுமே தவிர நம்மளோட இன்னொரு சைடை காமிச்சு ஒரு எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்றதை சுபிக்ஷா இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க அதுக்காக ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. பட் ரொம்ப சின்ன பொண்ணு, அவங்கள பெருசாக நம்ம ஜட்ஜ் பண்ண வேண்டாம். கேம் போகட்டும், போக போக தான் அந்த விளையாட்டை அவங்க எப்படி அணுகுறாங்கன்றதை வச்சு தான் இருக்குமே தவிர நம்மளும் வந்து சிம்பத்திக்காக அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கப்பா, அவங்களுக்கு அப்பா அம்மாவே இல்லைப்பா, அவங்க ஒரு டிரான்ஸ்ஜெண்டர்ப்பா, அவங்க ஒரு மீனவ பெண்பா, கடலுக்கு போய் கஷ்டப்படுறாங்க அப்படின்றக்காக யாரும் ஓட் பண்ண போகிறது கிடையாது. ஸோ சுபிக்ஷாவும் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க, இனிமேல் அந்த தப்பை பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பாப்போம் இன்னும் வேற என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.